எல்லாரையும் பள்ளிகளை நோக்கி வர வைக்கக்கூடிய கல்வியில் சிறந்த திட்டமா இது தொடங்கப்பட்டுச்சு. அதன் நோக்கமாக அதை முழுமையாக நிறைவேற்றியும் காட்டினதுதான் இந்த திட்டம். புதிய செயலி மூலமா பள்ளி செல்லாத 1,88,487 குழந்தைகள் கண்டறியப்பட்டு உரிய வகுப்பில் சேர்த்து பயிற்சிகளை தந்திருக்கிறோம். பள்ளிகளில் படிக்கிற 16 லட்சம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் எண்ணும் எழுத்தும் இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. கல்வியில் பின்தங்கின மாவட்டங்களில் மாதிரி பள்ளிகள் தொடங்கப்பட்டிருக்கு. இது போன்ற பல்வேறு திட்டங்களின் மூலமா பள்ளி கல்வி செழுமை பெற்று வருது. இதையெல்லாம் சொல்றது யாரு? ஒன்றிய அரசோட அறிக்கைகள், மத்திய அரசினுடைய அறிக்கைகள், ஒன்றிய அரசினுடைய அறிக்கைகள். ஒன்றிய அரசோட பொருளாதார ஆய்வறிக்கையில தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தை மனதார பாராட்டி இருக்காங்க. ஒரு பக்கம் நம்மை பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. ஒன்றிய அரசு 2152 கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு தராம நிறுத்தி வச்சிருக்காங்க. இது 43 லட்சம் பள்ளி குழந்தைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய தொகை. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை என்பது சமூக நீதிக்கு வேட்டு வைக்கிற கொள்கை, தமிழுக்கு வேட்டு வைக்கிற கொள்கை, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கெல்லாம் வேட்டு வைக்கிற கொள்கை.
நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு இது ஆபத்து. எந்த மொழிக்கும் தனிப்பட்ட முறையில் நாம எதிரிகள் இல்லை. ஆனா எந்த மொழியை திணிக்க நினைச்சாலும் அந்த திணிப்பை எப்பவும் நாங்கள் எதிர்ப்போம், அதுல உறுதியாக இருப்போம். இந்திய திணிக்கிறாங்க என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே நாம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கல. மாணவர்களை பள்ளிக்கூடங்களிலிருந்து விரட்டுகிற கொள்கை அது, பள்ளிக்கூடத்தை விட்டு துரத்துகிற கொள்கை அது. அதை பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் உணர்த்தி இருக்கிறோம், தொடர்ந்து உணர்த்துவோம். ஒன்றிய அரசின் கொள்கையால என்னென்ன பாதிப்பு வரும் என்பதை சிலவற்றை மட்டும் சொல்றேன். நாம கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கையை நீர்த்து போக செய்வது, பட்டியலின பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இப்போ உதவி தொகை தர்றோம். இதை ஒன்றிய அரசின் திட்டம் மறுக்குது. 3ஆம் வகுப்புல பொது தேர்வு, 5ஆம் வகுப்புல பொது தேர்வு, 8ஆம் வகுப்புல பொது தேர்வுன்னு வச்சு பிள்ளைகளை வழிகட்ட பார்க்கறாங்க. 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க. அதாவது ஆல் இந்தியா எக்ஸாம் போல நடக்கும். உங்கள் மகனோ மகளோ 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு விரும்பின கல்லூரியில் விரும்பின பாடத்தில் உடனே போய் சேர முடியாது. இப்போ மருத்துவக் கல்லூரியில் சேர நீட் தேர்வு வைக்கிறது போல பொறியியல் படிப்புக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வு வச்சு தான் எடுப்பாங்க. இதை அந்த கல்லூரி நடத்தாது, தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? 10ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இப்படி சொல்றதை படிக்காம போ அப்படின்னு விரட்டுறதுக்கு சமமா இல்லையா? 6ஆம் வகுப்பு முதல் தொழிற்கல்விங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. குலத்தொழில் ஜாதி தொழில் மனுநீதி சொல்ற அநீதியை தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பார்க்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம்.
இந்த திட்டத்தில் கையெழுத்து போட்டாதான் 2000 கோடி ரூபாய் கிடைக்கும். 10,000 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். 2000 கோடி ரூபாய்க்காக இந்த பணத்துக்காக இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 2000 ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி stalin ஒருபோதும் செய்ய மாட்டான். இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோரை, குறிப்பா தாய்மார்களை கேட்கிறேன், உங்க குழந்தைகளோட திறமை வளரணுமா இல்ல மூணாவது மொழி திணிக்கப்பட்டு ஒவ்வொரு வகுப்புலையும் படிப்பு தடைபடணுமா? நம்ம குழந்தைகளை திறமை வளரணும்னு தானே நினைப்பீங்க. இன்னும் தெளிவா சொல்றேன், நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல. இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல. அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்திய பிரச்சார சபாவில் போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்லை வேற வகையிலோ படிக்கிறத தமிழ்நாடு ஒருபோதும் தடுத்ததில்லை, தடுக்க போவதும் இல்லை. ஆனால் இந்திய எங்க மேல திணிக்க நினைக்காதீங்க. திணிக்க நினைச்சா தமிழர் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதை தமிழ்நாடு காட்டிவிடும். இருமொழி கொள்கையால தமிழ்நாட்டு மாணவர்களுடைய திறமை எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு என்பதை உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்கள் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றிய கல்வி அமைச்சர் கேட்கிறாரு, எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கிட்ட நிலையில தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்கல அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு நான் சொல்றேன், இது தமிழ்நாடு. உயர்திணை செம்மொழிய தாய்மொழியாக கொண்ட பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். எங்கள் உயிரை விட மேலாக தமிழை மதிக்கிறவங்க நாங்க. எங்கள் மொழியை அழிக்க எந்த ஆதிக்க மொழியை நினைச்சாலும் அதை அனுமதிக்க மாட்டோம். இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் ஒரு கருத்தை நேற்று நாளிதழில் வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அதன் கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழின்னு சொல்லியிருக்கிறார். அவர் பழைய வரலாற்றை சொன்னாலும் அது தமிழ்நாட்டுடைய புதிய வரலாறா கொடிய வரலாறா ஆகிடக்கூடாது என்பதற்காகத்தான் போராடுகிறோம். இன்று நேற்றல்ல, 85 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு.
இந்தியாவில் கடந்த 72 ஆண்டுகள்ல ஏறத்தாழ 52 மொழிகள் அழிவினுடைய விளிம்புக்கு போயிருக்கு. இந்தி பெல்ட் என்கிற மாநிலங்களை மட்டும் கிட்டத்தட்ட 25 மொழிகள் அழிஞ்சிருக்கு. தாய்மொழியை இழந்து இந்திய ஆதிக்கத்திற்கு பலியான மாநிலங்கள் இப்பதான் மெல்ல மெல்ல விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கும் தமிழ்நாடு தன் தாய்மொழியான தமிழை தற்காத்துக் கொண்டதுதான் காரணம். தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கை இன்று இந்தியாவுடைய ஒவ்வொரு மாநில மொழிகளையும் காக்கிற கொள்கையா மாறிக்கிட்டு இருக்கு. நிதியே கொடுங்கன்னு நாம கேட்டா தமிழ் மீது பிரதமர் அக்கறை கொண்டிருக்கிறார்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. அவங்களோட அக்கறை தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கு? ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு, நல்லா கேளுங்க. சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கின நிதி எவ்வளவு தெரியுமா? 1488 கோடி ரூபாய். சமஸ்கிருத மொழிக்கு 1488 கோடி ரூபாய். அந்த மொழியை பேசுறவங்க இந்த நாட்டில் சில ஆயிரம் பேர் தான். 8 கோடி மக்கள் பேசுகிற நம் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு ஒதுக்கின நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் 74 கோடி ரூபாய். இதுதான் நீங்க தமிழை வளர்க்கிற லட்சணமா? நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், தமிழ்நாடு பள்ளி கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம், அது உறுதி. திராவிட கருத்தியல் கொள்கையால் தான் நாம் இன்றைக்கு இத்தனை பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். இந்த சாதனைகள் தொடர்ந்து தமிழ்நாடு மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னா நம்ம குழந்தைகள் மன வலிமை உள்ளவர்களாக, உடல் வலிமை உள்ளவர்களாக, அறிவு மேம்பாடு கொண்டவர்களாக வளரணும். அவங்க எல்லா விதங்களையும் திறன் கொண்டவர்களாக மாற்றணும், தனி திறமை கொண்டவர்களாக உயர்த்தணும். அதுக்காக தான் என் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் செயல்பட்டு வருது. அதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். நான் வைக்கிற உங்களுக்கெல்லாம் வைக்கிற ஒரு வேண்டுகோள், கல்வியில் மட்டுமல்ல ஒழுக்கத்திலையும் சிறந்தவங்களாக மாணவர்களை உருவாக்க வேண்டியது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஆகிய உங்க தரப்பினருடைய கடமை, இரு தரப்பினருடைய கடமை.
பெற்றோர்கள் தான் குழந்தையினுடைய முதல் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் தான் குழந்தையினுடைய இரண்டாவது பெற்றோர்கள். இதை உணர்ந்து மேலும் உற்சாகமாக செயல்படுங்க. உங்களுக்கு உறுதுணையாக உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன். நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கும், இருக்கும், இருக்கும் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில நலன், நிர்வாகத்திறன், திராவிடத்தின் அரண் என்னும் நிலையில் நின்று மாநாட்டு பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிடத்தின் அரண் என்னும் நிலையில் நின்று மாநாட்டு பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த மண்டல மாநாடு நடக்க இடமளித்த ஜெயப்பிரியா கல்விக்குழும தாளாளர் CR Jaishankar அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். திரு CR Jaishankar அவர்களின் குடும்பத்தினர் இணைந்து கொள்கின்றனர். நன்றி. தற்போது மண்டல மாநாட்டின் திடலில் அரங்கம், மேடை, தொழில்நுட்ப பணிகள் மேற்கொண்ட விங்ஸ் குழுவினரை பாராட்டி சிறப்பிக்கும் தருணம். திரு சைமன் அவர்களுடன் விங்ஸ் குழுவினர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து நினைவு பரிசினை பெற்றுக் கொள்கின்றனர்.
நன்றி உரை பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருவாளர் முத்துக்குமார் அவர்கள் வழங்க வருகிறார்கள்.
உலகத்து அரசியல் தலைவர்கள் எல்லாம் உற்று நோக்கும் உன்னத பூமியாம் பெண்களை போற்றும் தமிழ்நாடு, இது பெரியார் பிறந்த தமிழ்நாடு. அறிவில் சிறந்த தமிழ்நாடு, இது அண்ணா பிறந்த தமிழ்நாடு. இது கலைஞர் பிறந்த தமிழ்நாடு, இந்தியா போற்றும் தமிழ்நாடு, அதுவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆளும் தமிழ்நாடு என்று கூறி இந்திய திருநாட்டில் இதுவரை எந்த மாநிலமும் செய்திடாத சாதனைகளை தமிழ்நாட்டு மண்ணில் செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களை இங்கே கூடியிருக்கும் பெற்றோர்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் கடன் பணி செய்து கிடப்பதே என சூளுரைத்து ஏழைகளின் வாழ்வில் ஏற்றம் பெறவும், ஏர் ஓட்டுபவன் பிள்ளை கார் ஓட்டும் நிலைமைக்கு கொண்டு வரவும், வழி தெரியாத மக்களுக்கு திசை காட்டும் கலங்கரை விளக்கமாய் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வந்த நமது மகத்தான முதல்வர் அவர்களுக்கு நன்றி. மாணவர்களின் கல்வி என்கிற தொடர் வண்டி தொடர்ந்து பயணிக்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்கின்ற இரு தண்டவாளங்களை இணைந்து செல்ல வழிவகுக்கும் வகையில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலம் கற்றோர்கள் மற்றோர்கள் முன்னிலையில் தமிழ்நாட்டு பெற்றோர்களை கொண்டாடும் மகிழும் நல்ல நிகழ்வை நடத்த உத்தரவிட்ட நல்லாட்சி நாயகரே, நம் நான் முதல்வன் திட்டம் தந்த நாடு போற்றும் முதல்வரே, புதுமை பெண் திட்டம் தந்த பூகோளத்தின் புதுமையே, தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தன்னிகரற்ற தலைவரே, காலை சுற்றுண்டி திட்டம் தந்த தமிழ்நாட்டின் தாயுமானவரே, இது போன்ற 70க்கும் மேற்பட்ட திட்டங்களை பள்ளி கல்வித்துறைக்கு தந்து தமிழ்நாட்டு பெற்றோர்களின் கனவு நனவாகவும் பள்ளி கல்லூரி செல்லும் ஏழை பிள்ளைகளின் வாழ்வு ஏற்றம் பெறவும் ஏராளமான திட்டங்களை அள்ளி தந்து இன்று தமிழ்நாட்டு பிள்ளைகள் எல்லோராலும் அப்பா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற தரணி போற்றும் முதல்வரே, தமிழ்நாட்டின் பெருமையை இவ்விழாவில் கலந்து கொண்டு விழா பேருரையாற்றி சிறப்பித்தமைக்கு இங்கே கூடியிருக்கும் பெற்றோர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தான் பொறுப்பேற்ற நாளிலிருந்து சுழன்று வரும் சூரியனா பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்களை சந்தித்து தமிழ்நாட்டு தலைமை ஆசிரியரின் தகைசால் மாணவராகவும் முதல்வரின் கண் அசைவில் கல்வித்துறையில் பல்வேறு கனவு திட்டங்களை நிறைவேற்றிய ஆசிரியர்களின் அன்பராய், மாணவர்களின் நண்பராய், கல்வித்துறையின் கம்பீரமாய் விளங்கி 6 மண்டல மாநாடுகளை சிறப்பாக நடத்தி 7வது மண்டல மாநாட்டை ஏற்றமிகு மாநாடாக மாற்றி மாண்புமிகு முதல்வரால் அன்பில் மகேஷின் காலம் கல்வித்துறையின் பொற்காலம் என்று பாராட்டப்பெற்ற நமது மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று மனநாள் காணும் அவர்களுக்கு இங்கு கூடியிருக்கும் லட்சக்கணக்கான பெற்றோர்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விழாவை சிறப்பிக்க வந்துள்ள மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களுக்கும், மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் உயர்திரு அண்ணன் MRK Panneerselvam அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் CV Ganesan அவர்களுக்கும், போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் SS Sivasankar அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற முதன்மைச் செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் சார் அவர்களுக்கும், மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த மாநாடு சிறப்புற அமைய பாடுபட்ட கல்வித்துறையை சார்ந்த இயக்குனர் பெருமக்கள், இணை இயக்குனர் பெருமக்கள் மற்றும் இங்கே அனைத்து அலுவலர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த மாநாட்டிற்கு கொடையாளியாக வந்திருக்கின்ற இந்த அரசு பள்ளிக்கு நிலமாகவோ பொருளாகவோ அள்ளி அள்ளி கொடுத்த நன்கொடையாளர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த மாநாடு சிறக்க பாடுபட்ட அனைத்து வாலண்டியர்ஸ் மற்றும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி வைத்துக் கொண்டு வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு முதலமைச்சர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நிறைவாக நாட்டுப்பண் நாம் அனைவரும் எழுந்து நிற்போம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा।